Hello friends, welcome to our channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? டைலரிங் கிளாஸ் போகாமலேயே யூடியூப் சேனல்ஸ் மட்டுமே பார்த்து நான் எப்படி டைலரிங் கற்றுக்கிட்டேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். என்னோடய குழந்தைய வந்து நான் எல்கேஜி சேர்க்கும்போது ஸ்கூலில் கொடுத்த யூனிஃபார்மோட ரேட் பார்த்திங்கன்னா அறநூறுவா சம்திங் வந்துச்சு. அதை தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு எடுத்துகிட்டு போகும்போது ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. என்ன டபுள் அமௌண்ட்டாக இருக்கே சார்ஜுன்னு சொல்லிட்டு என்னென்னு கேட்டால், நாங்கள் கடைக்கு வாடகை கொடுக்குறோம், அப்புறம் வேலையாளுக்கெல்லாம் கூலி கூலி தரோம், கரண்ட்டு பில்லு அது இதுன்னு நிறைய ரீசன் சொன்னாங்க. நம்மளே டைலரிங் கற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பட் டைலரிங் கிளாஸ் போய் கற்றுக்க முடியாத சூழ்நிலையில இருந்துகிட்டே இருந்தேன். ஒரு தடவை எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தப்பா இருந்தாங்க. சித்தப்பா வந்து டைலராக இருந்து அதுக்கப்புறம் T N P S C group four exam எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போயிட்டாங்க. பட் மெஷின் அவங்க வீட்டிலே தான் இருக்கும். எங்கள் பாப்பாவோட ட்ரெஸ் லைட்டாக த கிழிஞ்சிருந்தது. சரி தைக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வீட்டுக்கு போகும்போது சித்தப்பா இல்லை. சரி நம்மளே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே உட்காந்து பெடல் பண்ணி பார்த்தேன். பெடல் பண்ண வந்துச்சு. தைச்சிட்டேன். நமக்கு தான் பெடல் பண்ண வருதே, இப்போ மெஷின் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அதுக்கப்புறம் தையல் தெரியாமலே மிஷின் வாங்கிக்கிட்டால் யார் வாங்கி கொடுப்பா? வாங்கி கொடுக்க மாட்டாங்க இல்லையா? நான் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து நான் அப்புறம் அந்த சித்தப்பாவே கூட்டிகிட்டு போயிட்டு அவர் சஜஸ்ட் பண்ண மெரிட் மிஷினே வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஸ்டார்டிங்லேயே மிஷினை வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் ப்ளவுஸ் கட் பண்ணி கற்றுக்கிட்ட சேனல்ஸ் பற்றி சொல்கிறேன். ஷியூ சாமா இந்த சேனலில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து இவங்க சொல்லிக் கொடுத்தது தான் ரொம்ப எளிமையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப கிளியராக புரிஞ்சுது. அதனால் இவங்க வீடியோவே நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். இவங்க வந்து மெஷர் பண்ணியும் சொல்லி கொடுத்துருப்பாங்க, மெஷரிங் டேப் வச்சு சும்மா ப்ளவுஸை துணி மேலே போட்டு எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரெண்டு மெத்தடு ரெண்டுமே ரொம்ப எளிமையாக இருக்கும். இவங்க சேனல் பார்த்து தான் நான் ப்ளவுஸ் இது வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் கட் பண்ணிகிட்ருக்கேன். பேசிக்காக இவங்களை பார்த்து தான் நான் ப்ளவுஸ் கட்டிங்கே கற்றுக்கிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு நான் டை டைலரிங் கற்றுக்கிட்ட சேனலில் வந்து ரத்னா ஸ்டிச்சிங் கிளாஸ் தான். இதில் பார்த்திங்கன்னா டை ரொம்ப எளிமையாக ப்ளவுஸ் கட்டிங் சொல்லி தந்துருப்பாங்க. அது போக வந்து டிசைனர் ப்ளவுஸ்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய ப்ளவுஸ் இதுலேருந்து பார்த்து நான் கற்றுட்டு இருந்திருக்கேன், தைச்சும் இருக்கேன். இவங்க பட்டி ஜாயின் பண்ணுற மெத்தட் ஒரு எளிமையான மெத்தட் சொல்லியிருப்பாங்க. நான் அந்த மெத்தடில் தான் இன்னுமே வந்து பட்டி ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். இவங்க இவங்க சேனலில் தான் நான் வந்து பட்டி ஜாயின் பண்ணுற மெத்தட் வந்து நான் கற்றுட்டு பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த சேனல் பார்த்திங்கன்னா டைலர் ப்ரோ. இவங்க இவருமே வந்து ரொம்ப சூப்பராக சொல்லி தருவாங்க, ரொம்ப எளிமையாக இருக்கும். நான் இவரோட மிகப்பெரிய ஃபேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவருமே வந்து சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட்டிங் சொல்லி தருவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து இந்த டாட் பிடிக்கிற மெத்தட் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். மற்ற சேனல்ஸ்லாம் வந்து இந்த ஒன்றரை இன்ச்சு விட்டு டாட் மூணு புள்ளி வச்சு கோடு போட்டு அப்படி பிடிப்பாங்க. ஆனால் இவங்க சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு மெத்தடில் சொல்லி தருவாங்க. நான் அதே மாதிரி தான் இன்னுமே டாட் பிடிச்சிட்ருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையுமே வந்ததில்லை. இந்த மூணு பேர் தான் வந்து இந்த சேனல் மூணு சேனல் தான் நான் வந்து அதிகமாக ஃபாலோ பண்ணேன். நிறைய சேனல்ஸ் பார்ப்பேன். இந்த மூணு சேனல்ஸில் தான் நிறைய நான் கற்றுக்கிட்டேன். நம்ம டைலரிங் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை வீட்டிலேயே கற்றுக்கிட்டாலும் சரி, நம்ம உடனே வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்க முடியாது.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து பெடலிங் நல்லா தெரிஞ்சுக்கணும், பெடல் பண்ணுறதுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும் தெளிவாக. அதுக்கப்புறம் வந்து கர்ச்சீஃப் தைக்கிறது, பில்லோ கவர், அப்புறம் சாரீ ஓரம் அடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்னதாக தைச்சி கற்றுக்கிட்டு நல்லா நமக்கு ஸ்டிச்சிங் தெரிஞ்சு தைக்க வருது அப்படின்றதுக்கு தெரிஞ்சதுக்கு பிறகு நம்ம ப்ளவுஸ் கற்றுக்கலாம். நானுமே ஒரு வருஷம் வரைக்கும் என்னோடய ப்ளவுஸ் மட்டும் தான் தைச்சிட்டு இருந்தேன். என்னோடய ப்ளவுஸு, பசங்களோட துணி, இந்த மாதிரி தைச்சிட்டு இருந்தேன். ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் மற்றவங்களுக்கெல்லாம் தைச்சி கொடுக்க ஆரம்பித்தேன். அது மாதிரி நம்ம ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரில் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி கற்றுக்கோங்க. பேப்பரில் கட் பண்ணிவிட்டு அந்த பேப்பரை அப்படியே ஒரு வேஸ்ட்டான துணி, இப்போ ரேஷன்ல எல்லாம் வேஷ்டியெல்லாம் தராங்கல்ல, வேஷ்டி சாரீ, அது மேலே வச்சு நம்ம கட் பண்ணி கற்றுக்கலாம். அந்த மாதிரி நம்ம படிப்படியாக வந்து ப்ளவுஸ் தைச்சி கற்றுக்கலாம். இந்த வீடியோ வந்து போன வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. அதனால தான் இந்த வீடியோ ரெடி பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச நான் கற்றுக்கிட்ட டைலரிங் டிப்ஸு அண்ட் மெத்தட்ஸ் எல்லாமே ரொம்ப எளிமையாக அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.